சீகன்பால்கு தரங்கம்பாடிக்கு வந்து இறங்கிய முன்னூற்று பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தமிழ் சுவிசேஷ லுத்ரான் திருச்சபை சார்பில் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. லண்டனில் உள்ள சீகன்பால்கு தமிழில் அச்சிட பைபிளை தரங்கம்பாடிக்கு கொண்டு வரவும் சீகன்பால்குவுக்கு விரைந்து மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த சீகன்பால்கு இருநூற்று இருபத்தி இரண்டு நாட்கள் கப்பலில் பயணம் செய்து ஆயிரத்து எழுநூற்று ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடிக்கு வந்தடைந்தார். சீகன்பால்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்தில் இந்தியாவிலேயே முதன் முதலில் தமிழில் பைபிளை காகிதத்தில் அச்சிட்டு வெளியிட்டார். இந்தியாவிலேயே முதன் முதலாக தரங்கம்பாடியில் அச்சகம், காகித ஆலை, மை தயாரிக்கும் கூடத்தை அமைத்தார். தமிழ் நூல்களை காகிதத்தில் முதன் முதலில் அச்சேற்றினார். தமிழ் நாள்காட்டியை முதன் முதலில் வெளியிட்டார். இன்னும் பல்வேறு சாதனைகளை தமிழ் மொழிக்காக செய்தார். சீகன்பால்கு தரங்கம்பாடிக்கு வந்து இறங்கிய முன்னூற்று பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. சீகன்பால்கு வந்து இறங்கிய கடற்கரை இடத்திலிருந்து பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் தலைமையில் பள்ளி மாணவர்கள், டிஇஎல்சி நிர்வாகத்தினர் சீகன்பால்கு திருவுருவச் சிலை அமைந்துள்ள இடத்திற்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பேராயர் கிறிஸ்டியன் சாம்ராஜ் கூறியதாவது: இந்தியாவில் முதல் அச்சுக்கூடத்தை நிறுவிய சீகன் பால்குவிற்கு தரங்கம்பாடியில் மணிமண்டபம் கட்ட வேண்டும். மேலும் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்திலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திருட்டு போன சீகன்பால்கு ஆயிரத்து எழுநூற்று பதிமூன்றாம் ஆண்டு தமிழில் மொழிபெயர்த்து அச்சிட்ட பைபிளை லண்டன் மியூசியத்திலிருந்து மீட்டு தரங்கம்பாடி கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், வரலாறு சிறப்புமிக்க ஒரு நாள். ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி அன்று இரண்டு ஜெர்மானிய தேசத்து வாலிபர்கள் இந்த பூமிக்கு கடந்து வந்து அவர்கள் துவங்கின பணியை நாங்கள் இன்றைக்கு நன்றியோடு கூட நினைவு கூறுகின்றோம். கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக துவங்கப்பட்ட அந்த பணிகள், அது சமய பணி மட்டுமல்லாமல் சமுதாய பணிகளையும் அவர்கள் தொட்டு அநேக உள்ளங்களுக்கு, வீடுகளுக்கு, மக்களுக்கு புதிய நம்பிக்கையை அவர்கள் கொடுத்தார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் அன்றைக்கு அவர்கள் துவங்கின தமிழ் பணி மற்றும் கல்வி பணி, அநேக மருத்துவ பணிகள் இன்றைக்கும் எங்களுடைய தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றது. அதற்கு சான்று இதே மண்ணில் தரங்கம்பாடியில் உள்ள எங்களுடைய பள்ளி, எங்களுடைய விடுதிகள். ஆகையால் நாங்கள் அதுக்கு கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்றைக்கு அந்த இறை தொண்டர்கள் இங்கு கடந்து வந்து இந்த பணிகளை அவர்கள் துவங்கவில்லை என்றால் அன்றைக்கே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் பல லட்ச மக்களுக்கு அது கிடைக்காமல் போயிருக்கும். அன்றைக்கு அவர்கள் துவங்கின அந்த அருமையான பணிகளை நாங்கள் நினைத்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைக்கு தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையாக நாங்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்துவது அது மட்டும் இல்லாமல் அவர்கள் துவங்கின அருட்தொண்டு பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். இன்றைக்கும் எங்களுடைய புதிய எருசலேம் ஆலயத்தில் ஏற்கனவே ஒரு பத்தொன்பது அருட்தொண்டர்கள் இன்றைக்கு அவர்கள் அருட்பொழிவு பெறுகின்றார்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துகின்றோம். தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையின் ஆலோசனை சங்கத்தின் சார்பாக செயலர் பொருளர் உட்பட அனைவரின் சார்பாக நாங்கள் இந்த மண்ணிலே இந்த தெய்வீக ஆராதனையை நன்றியோடு கூட இன்றைக்கு நாங்கள் நடத்த வந்திருக்கின்றோம். இந்த பணி நிச்சயமாக தொடரும். கல்வி பணி ஆனாலும் சரி, இந்த மருத்துவ பணி ஆனாலும் சரி, சமுதாய பணிகள் ஆனாலும் சரி, நாங்கள் இந்த மண்ணுக்காக இந்த நாட்டுக்காக தொடர்ந்து செய்வோம் என்று ஒரு உறுதிமொழியை நாங்கள் கொடுக்கின்றோம். எந்த விதமான எதிர்பார்ப்பு கிடையாது. இதை கொடுத்தால் இப்படி ஆக வேண்டும், இப்படி அவர்கள் வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் மக்களுக்கு பணி செய்வது, அதை தான் நாங்கள் கற்றுக்கொண்டோம். அதை தான் வேதமும் எங்களுக்கு கற்பிக்கின்றது. இந்த பணி தொடரும், இந்த பணி நிச்சயமாக வளரும். கடவுள் நம்முடைய நாட்டை தொடர்ந்து ஆசீர்வதித்து இன்னும் வாய்ப்பில்லாதவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு அநேக சமுதாய பணிகள் சென்று அடையவும் இறைவனுடைய அன்பை கூறவும் நிச்சயமாக நாங்கள் நிற்போம் என்று கூறிக்கொள்கின்றோம். கடவுளின் இறைப்பிரசனம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. சென்ற ஆண்டு ஏற்கனவே ஒரு ஒன்றரை ஆண்டுகள் முன்பதாக தமிழக சட்டசபையிலே அன்றைக்கு தீர்மானத்துக்குள்ளாக வந்த அந்த சட்டம் சீக்கிரத்திலே சீகன்பால்க் அவர்களுடைய ஞாபகமாக ஒரு பெரிய ஒரு மணி மண்டபத்தை கட்ட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது வெகு சீக்கிரத்திலே அமைய வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு வாஞ்சை. இந்த இதன் மூலமாக தமிழக அரசுக்கு நாங்கள் அதை கூறிக்கொள்கின்றோம். எவ்வளவு சீக்கிரம் அதை நீங்கள் துவங்குவீர்களோ அது மிக்க நலமாக இருக்கும். கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த பகுதியை சேர்ந்த, நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த, இந்தியாவை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். நிச்சயமாக சீகன்பால் ஐயர் அவர்களுடைய பணிகளை நினைவு கூற வேண்டும். ஒரு ஆண்டுதான் இருக்கின்றது. இதற்குள்ளாக இதை செய்து முடிக்கும்படியாக அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.